பையன் இருக்கிற?
என் பேர் அனில்குமார்.
யா ஐயா Anil Kumar.
Anilkumar, Your name?
Yeah.
உங்க பேரு?
சரவணன்.
ஹே ஷாருக் கான்.
சரவணா.
ஆ சரவணான்னு சரவணா
எது பேசினாலும் தப்பாவே தெரியுது.
சரவணன்.
சரி, எப்போ தப்பி தவறி எங்க தமிழ்நாட்டுக்கு எங்க சிக்கனாம்பட்டி ஊருக்கு வந்துட்டேன்.
எஸ்.
என்னை பார்த்த உடனே
சிக்கனாம்பட்டி ஊர்ல சிக்கிட்டே சிக்கினே சிக்கினேன்னு சொல்லிட்டு.
நான் நக்கனாமிட்டில, நீ நக்கனாமிட்டில.
டேய், அவ ஊரே சிக்கனாம்பட்டி, புது ஊர், இந்த ஊர் அவ
ஏண்டா நான் பிறந்த ஊரு, சொந்த ஊரு, எங்க தாய் வீடு, தாய் கிராமம்
சின்னக்காம்பட்டியா? இவ ஊர் பேரு சிக்கனாம்பட்டி, நாம ஆடுறது சின்னக்காம்பட்டி.
சின்னக்காமட்டி தாயா. அப்படி எங்க அம்மா வீட்டு ஊர்ல வந்து ஆடுறோம்.
அடடே.
இந்த பொண்ணை பார்த்து உங்க ரெண்டு பேருக்கு ஏதாச்சும் தோணுதா?
ஆ
வேற எப்படியா இருக்குது?
ஹலோ, உன்னை பார்த்து எனக்கு ஆசையா வந்து விட்டது. உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு ஆசை.
ஆசை.
கல்யாணம்
ஓ, காதலர் தினம் நெருங்குது.
இல் இல் தக்க செய்யா குச்சி குச்சி வத்தக்கி.
அம்மா, நான் எந்த குச்சி தோட்டத்துல போய் அப்படி இப்படி இது பண்றேன் ஆயா?
ஏய், அப்படின்னா
ஏடா சோழ கொள்ளதான் இருக்குது.
அப்படி நான் சொன்ன மொழி என்னன்னு கேளு விளக்குமா.
என்னமா குச்சி தோட்டத்துல போய் ஏமா பண்றான்னு சொல்றான்.
அல்லே குச்சி குச்சி வாத்தாக்கினா நான் உண்மையிலே ஆசைப்படுகிறேன், அதற்கு தமிழ் அர்த்தம்.
அம்மா அப்படியா?
உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு எண்ணம்.
ஓ, தூய தமிழ்.
ஏ ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும்.
ம்,
இருந்தாலையும் சீக்கிரமா எதுனா பண்றியா இல்ல போய் நேரா கல்யாணம் பண்ணிக்கலாமா? பி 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 டும் டும் டும்.
இவன் ஏதோ வில்லங்க பண்றதுக்குன்னே என்கிட்ட வண்ணக்கிறான் போல தெரியுது.
ஏய் ஏய், அடடே.
மாமா, உங்களை பார்த்த உடனே எனக்கு ஒரு சின்ன ஆசை, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றியே.
ஓ ஆமா.
ஒருவேளை இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் அவ்வளவு சாதாரணமான இழிச்ச வாய் பொம்பளாட்டிங்கெல்லாம் இல்லை.
ஆஹா.
கூட இருக்கிறவன் லவ் பண்ற பையன் அப்படி இப்படி ஏதாச்சும் தெளிவா இருக்கிறானா இல்ல வேற மாதிரினா சுகத்துக்கு தான் ஆசைப்படுறான்னு சோதனை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓ கேள கேள, என்ன நம்மள கேக்குறே?
உன்னை பார்த்த உடனே மாமா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
அடடே. ஆஹா.
மச்சான் கொம்பல பழத்த பழ என்னடா பழ மாமா என்னடா பழ மச்சான் கொம்பல பழத்த பழ என்னடா பழ மாமா என்னடா பழ. அது வெம்பல பழத்த பழ சொல்லடா மாமா நீ சொல்லடா மாமா. கேளுங்க மாமா, எங்க பாக்குறதுக்கு என் தாய் மாமா மாதிரி இருக்கிறிய மாமா.
ஓய்,
ஏய்,
யாரு யார்?
அப்படி இவரு மரியாதை யாரு முன்ன பின்ன தெரிஞ்சவங்களை இருக்கட்டும் தெரியாத இருக்கட்டும், இவர் பார்த்தா என்னுடைய தாய் மாமா மாதிரி இருக்கிறாரு.
இவன் தாய் மாமா. இவன் இவன்
என்ன உனக்கே கோபம் வருது? நம்மளே பார்த்தா தாய் மாமா மாதிரி தெரியலையா?
இவன் இல்ல, இவன் இல்ல தாய் மாமா.
வேற யாரு?
அங்க உக்காந்துக்கிறான் பாரு.
அங்கன்னா யாரு
பீப்பிக்காரன்.
ஓ, மகவீணை வாசிக்கிறவரா?
ஆ கொலால்காரன். கொலால்காரன்டா. ஆ கொலால்காரன்
சரி, எனக்கு மாமான்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும்.
டேய், அவருக்கு என்னடா குறைஞ்சது?
யாரு தாய் மாமா?
ஆமா
அந்த மனுஷன் இந்த பிள்ளைக்கு தாய் மாமா.
நாங்க பீ பேசுங்கிறோம் பாரு.
டே டே அப்பா, யார் யாருன்னா சொல்லினா கூட நான் ஏத்துக்கணுக்குவான்.
ஏன் ஆ
ஆனா அவன் கேறான் பாடுறா, என்ன அழகு அப்பா.
அவருக்கு என்ன?
நல்லா தாங்கிறான்.
யாரு அவன் அழகு எப்படி தெரியுமா?
ஆமா எப்படி?
சந்திரனை போல இல்ல. அந்த சந்திரன் பாரு, சந்திரனை போல இல்ல,
இல்ல இல்ல ஆ இல்ல ஆமா
சொல்லு சொல்லு சொல்லுப்பா,
சூரியனை போல இல்ல.
இல்ல இல்ல.
நான் எடுத்து சொல்லு.
அவன் அழகு காக்கா கலரு தான் அவன் கேற அழகு.
ஆ
என்ன அழகுக்கிறான் அவனை போய் இவன் சாயமானம் பண்ற. என்னடி காட்டுறேன்னு
ஏண்டா பொம்பளை பழத்தை பழம் என்ன பழம்?
என்னடா பழம்?
அது வெம்பளை பழத்தை பழம் நீ சொல்லடா மாமான்னு.
இதை இதை சொன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
என்ன அப்படியே சின்ன காமாட்டில ஜாம் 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 இவன் தலைமையில நடத்திடலாம்.
இங்க பாரு
மூக்குத்தி முத்தாலகு உணம்பெறும் பொட்டாலகு. நான் பாத்ரூம் உள்ளாக்குது.
சரி,
ஹலோ மாஸ்டர், அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னா இந்த தமிழ்நாட்டுல அவ கேட்ட கேள்வி உனக்கு தெரியும்.
ஆ ஆ சொல்லுங்க சார். ஆமா ஆமா.
நான் வெளிநாட்டுல வந்திருக்கிறேன்.
ஆஹா,
அவ கேள்விக்கு எனக்கு கொஞ்சம் பதில் சொல்ல முடியுமா?
என்னன்னு கேட்டா?
பொம்பளை பழத்தை போல என்னடா பழம், அது வெம்பளை பழத்தை போல என்னடா பழம், அது என்ன வாக்கம்?
ஆ சரி சரி, நான் என்ன சொல்றேன்னா அப்படியே நான் விட சொல்றேன். அதில் அந்த பொண்ணுல பாதி எனக்கு கொடுத்துரு.
ஓஹோ, நீ வித விட சொல்லிடுறது, அதை போய் நாம சொல்லிடுறது,
ஆ நான் விட சொல்றேன், நீ பாதி எடுத்துக்கோ, பாதி எனக்கு கொடுத்துரு.
அந்த புள்ளு பாதி எடுத்துக்கிறது பாதி எடுத்துக்கிறது, நீ பாதி நான் பாதி.
ஆமா, நாளுக்கு பாதி எடுத்துக்கலாமே.
ஆமாடா, அது பஞ்சு பீல் இருக்கிறது ஏழை விடுறாங்க, அச்சின் போயிடுவாங்க.
பாரு உங்க அம்மா எவ்வளவு ஓத்து பார்த்து விட்டுருவாங்க.
பாத்து பாத்து எவ்வளவு அழகா பத்து விட்டுங்கிறாங்க பதறவாயா.
ஆ
அடியே கொம்புல பழத்தை பழ கொய்யா பழம் கொம்புல பழத்தை பழ கொய்யா பழம் புள்ள கொய்யா பழம், அது வெம்பல பழத்தை பழ வாழ பழம் புள்ள வாழ பழம். அடியே கொம்புல பழத்தை பழம் கொய்யா பழம், வெம்புல பழத்தை
மச்சான், கொய்யப்பழம்.
பழம் வாழைப்பழம்
பழம். அங்க கீழே போடுறான் தாயலி மொந்தவால.
எங்க?
அங்க பாரு பசியே இருக்குது. அசாதப்பா அசா தீடிக்கிட்டு பயில் போட்டு வச்சு போற பஜ்ஜி கவுனு.
ஆ ஏன்
நீ நீ தான் போற போறதாவெல்லாம் எங்கன்னா செருப்பு இருந்தாலையும் அந்த மாதிரி இருந்தா திருடின்னு பாரு.
நான் ஒருத்தன் வச்சுக்கிறேன்.
யாருக்கு?
தெரியாது
ஆஹா, வாடி பழம் வாடி பழம்.
சரி, எங்க தே
இப்பதான் சொல்லிட்டீங்களா கொம்புல பழத்தை பழம் கொய்யா பழம்,
கல்யாணம் பண்ணா
என்னமா நீ ஒரு கொய்யப்பழம் இப்படி கையை காமிக்கிற? ஆமா,
பஞ்சில் பழத்தை பழம், பஞ்சில் பழத்தை பழம்.
பஞ்சில் பழத்து பழம் கூட இருக்குதா? எலேன்னு பழுத்துட்டு இருக்குதா இருக்குது.
நீ கொய்யாப்பழம்னு சொல்ற, சரி இவன் வாழைப்பழம்னு சொல்றான்.
ஓய். ஆ.
சரி வாழைப்பழமாகவே இருக்கட்டும்.
ஓய் ஆ என்ன?
இருந்தாலும் எனக்கு வேற சந்தேகம் இருக்குது மச்சான்.
ஓய் சொல்லு.
நான் கேட்கிறேன், இங்க பாரு, குடும்பத்து பொம்பளையே வண்ணக்கிறேன்.
ஆ
ஓய்.
நான் கேட்கறதுக்கு நீ அப்படி இப்படி கோவிச்சு கூடாது.
சொல்லும்மா.
உண்மையான பதிலும் வேற மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஓ, கேட்கிற அர்த்தம் வேற மாதிரி இருந்தாலும் பதில் உள்ள ஒளிஞ்சிருக்குது.
ஆஹ் வேற மாதிரி தானே கேட்பேன்.
கேளு கேளு.
விட்டு விட்டு இழுக்கிறது என்னடா மாமா, அது என்னடா மாமா? மாமா விட்டு விட்டு இழுக்கிறது என்னடா மாமா, அது என்னடா மாமா? அதை விரிச்சு வச்சு எத்திரது சொல்லடா மாமா, நீ சொல்லடா மாமா. கேளுங்களே மச்சான், விட்டு விட்டு இழுக்கிறது என்னடா மாமா?
ஓய் விட்டு விட்டு இழுக்கிறது என்ன?
நீ விரிச்சு வச்சு எத்திரது சொல்லு மாமா.
உனக்கு தெரியுமாடா?
தெரியாது.
தெரியாது.
ஒரு வேலை பண்ணலாமா?
என்ன பண்ணலாம்?
நீ பதில் சொல்லிடு, நான் கட்டிக்கிறேன்.
அதான்.
என்னடா ஐயா அப்பா வரவங்களாம் மோளக்காரனடா பாதி கேட்கறான், நீ என்னடா நான் நான் பதில் சொல்லிட்டு நீ கட்டிக்கிறேன்ற.
ஏய், நான் கேட்டல பாதி, அது என்னன்னு விடிய சொல்லலையே.
ஆஹா கொடுத்துருவா அடிச்சிருவா.
ஆ ஆ சரி.
ஆ டேப்பா, நானும் ஆசி இந்த புள்ளியாசி ஏடா வாப்பா நீ நான் சொல்லணும், நீ கட்டின்னு போய் வச்சுக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா?
ஆ ஆ. ஏன்?
நானே கேட்டுக்கிறேன், நானே பதில் சொல்லிக்கிறேன்.
சரிங்க பாரியா, இவ்வளோ நேரம் ஆச்சு.
ஏய்.
எவ்வளோ நேரம் ஒரு பொம்னாட்டி நான் இங்கேயே தன்னந்தனிமே இருக்கிறது சொல்லியா?
இரு கொஞ்ச நேரம். அது எப்படி விட்டு விட்டு இழுக்கிறது இரு குள்ளிடி புள்ள இரு குள்ளிடி. விட்டு விட்டு இழுக்கிறது இரு குள்ளிடி புள்ள இரு குள்ளிடி.
இதோடா
அது விரிச்சு வச்சு ஏத்துறது புள்ள ஏறு பின்னாடி. அடியே
மாமா.
விட்டு விட்டு இழுக்கிறது ஈருக்குழி.
ஆ
உள்ள விட்டு இழுக்கிறேங்க பாரு, அது ஈருக்குழி.
இப்படி ஓ பேன் வாரத்துக்கு சீவுவாங்களே ஈரக்குழி, அதுவா?
ஆ விரிச்சு வச்சு ஏத்துறது ஏறு பின்னு ஏறு பின்னு.
எப்பா சுவாமி ஆயா, நான் கூட ஒண்ணுமே தெரியாது, இப்படி பேக்குங்கன்னு நினைச்சிருந்தேன்.
என்னாடி நினைச்சிட்ட? யாரு இப்ப
என்னடி அம்மா அப்படியே சொல்லுதுங்க. ஆனா
யாருக்கிட்ட வந்து என்ன பேச பேசுற பில்லாட்டியா நான்சென்ஸ் கண்ட்ரி புல் ஒயின் ஷாப் பார்
பிடிச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிருக்கு.
காங்காடுனா அதான் தாரியா இருக்கு.
அது மட்டும் கிடையாது மாமா, நீ படுத்து வச்சு தேய்க்கிறது என்னடா மாமா, அது என்னடா மாமா?
ஏய்.
படுத்து வச்சு தேய்க்கிறது என்னடா மாமா, அது என்னடா மாமா? நீ நிறுத்தி வச்சு வைக்கிறது சொல்லடா மாமா, அது சொல்லடா மாமா.